அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நடந்த சுவாரஸ்யமான நிறைய நல்ல விஷயங்கள் தான் இந்த வீடியோ பதிவில் இருக்க போகுது. நான் வந்து நேற்றே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், என்னால் ஆடி பதினெட்டு அன்னைக்கு சாமி கும்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து கோவிலுக்கும் போக முடியல, கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. என்னதான் வந்து உதட்டில் சிரிப்பு இருந்தாலும் அந்த கண்ணில் வந்து சோகம் வந்து லைட்டாக இருந்துட்டு தான் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து கடந்து அம்பாளுடைய திருவிளையாடல், அம்பாள் எது பண்ணாலும் நமக்கு நல்லா தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வந்து வர சொல்லியிருந்தாங்க. மாமியார் மாமனாரும் வீட்டுக்கு வந்து வாங்க சாப்பிட்டு போகலான்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வீட்டுக்கு வந்து யோகி எல்லாம் வந்து நாங்கள்லாம் வந்துட்டோம். அங்கே வரும்போது நான் வந்து காலையில் வந்து பொங்கல் வச்சுருந்தேன் இல்லையா, மாப்பிள்ளை சம்பா பொங்கல், அதை எடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். அங்கே வந்து எல்லாம் சமைச்சு வச்சுருந்தாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கல்லணைக்கு போகலான்னு சொல்லி முத பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வந்து என்னால் வர முடியல, வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் வந்து எங்கள் அத்தை எல்லாமே இல்லை போகலாம், நீ போய் த காவேரி தாய் காலில் போய் தண்ணி வந்து நினைக்கிறது ரொம்ப நல்லது, போகலான்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள் நாத்தனார் வீட்டில் எல்லாருமே வந்து போனோம். மாமியார் போனோம். மாமனார் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வரல, அவருக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு வரல. அதனால் நாங்கள் மட்டும் போனோம். காவேரி பக்கத்தில் கல்லணை எல்லாத்துக்கும் தெரியும். கரிகாலன் கட்டிய அந்த கல்லணை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது. தமிழக வரலாற்றுல நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அடையாளம்னே சொல்லலாம். திருச்சியோட ஒரு பெரிய அடையாளம்னே சொல்லலாம். திருச்சிக்கு நிறைய அடல அடையாளம் இருக்கு. அதுல வந்து கல்லணையும் ஒண்ணு. நல்லா தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலத்துக்கிட்ட அந்த டேம் மாதிரி வர இடத்துல மட்டும்தான் வந்து நல்லா ஃபோர்ஸா வந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்கிட்டலாம் தண்ணி வந்து மண் திட்டு தான் இருந்துச்சு, நிறைய வந்து கம்மியா தான் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து ஆத்துல வந்து சாமி கும்பிட்டு நல்லா வந்து அந்த கயிறு மாத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதெல்லாம் கும்பலா இருந்துச்சு. காவிரி தாயோட சிலையை வந்து வச்சிருந்தாங்க. அவங்களும் வந்து ரொம்ப அழகா இருந்தாங்க. அங்க வந்து எழுதியிருந்தாங்க. அதே மாதிரி கரிகால சோழனுடைய சிலையும் வந்து யானை மேல உட்கார்ந்துருக்க மாதிரி வச்சிருந்தாங்க. அது இல்லாம கரிகாலன் மண்டபமும் இருக்கு, மணி மண்டபம் இருக்கு. அங்க போறதுக்குள்ள நாங்க நாலு மணிக்கு தான் போனோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆத்துல இறங்கி அதெல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்குள்ள அங்க லாக் பண்ணிட்டாங்க, ஆறு மணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே தான் இருந்தாங்க, கும்பல் அதிகமா இருக்கு, தண்ணியில யாரும் இறங்காதீங்க. ஏன்னா காவேரியில வந்து பாத்தீங்கன்னா காவேரியும் சரி கொள்ளிடமும் சரி தண்ணி வந்து இல்லைனாலும் அந்த மண் சுழல் வந்து இருக்கும், சுழல் மண்ணுன்னு சொல்லுவாங்க, அது இருக்கும். அதனால தண்ணி வந்து இல்லைனாலும் நம்ம மண்ணுல நடக்கும்போது பார்த்து நடக்கணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அங்க தெரிஞ்சவங்க அங்க இருக்கிற உள்ளூர்காரங்க இருந்தாங்கன்னா நம்ம இறங்குறது நல்லது. இல்ல நம்ம புதுசா போறோம் அப்படின்னா எல்லா இடத்துலயும் போய் இறங்கிடக்கூடாது. மக்கள் எங்க அதிகமா நடமாட்டம் இருக்கோ அங்க போறதா நல்லது. ஸோ இங்கே தான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து இந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த சாரல் வந்து பாத்தீங்கன்னா அந்த அவ்வளோ அழகா வந்து அந்த சாரல் வந்து அடிச்சிச்சு. அந்த பாலத்துல நிற்கும் போதே ஓரத்துல அவ்வளோ தண்ணி வந்து அங்க ஃபோர்ஸா வந்துச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த சைட்ல தண்ணி கம்மியா தான் இருந்தது. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து அந்த விளையாடுறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்கலாம் விளையாண்டுட்டு ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெயினாக போனது காவேரி தாயோட அவங்களோட பாதத்தை தொட்டு வணங்குறதுக்காக தான் நான் வந்து போனேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆடிப்பெருக்கு அப்படின்னாலே சந்தோஷத்தையும் பெருக்கணும் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த சந்தோஷத்தை எனக்கு வந்து நாகமணி தேவி அம்மாவும் என் குலதெய்வமும் கொடுத்துச்சு அப்படின்னு நான் நம்புறேன். காவேரி தாயை நான் வந்து வீட்டில் வந்து ஆவாகனம் செஞ்சு என் மகன் வந்து பூஜை பண்ணா, தொடர்ந்து இத்தனை வருஷமா நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இத்தனை வருஷமாவும் காவேரி தாயோட அந்த பாதத்தை தொட்டு நான் வணங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா இந்த வருஷம் நம்மளால போக முடியலன்னு நினைச்சேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ ஒரு சிறப்பா நான் போய் இவ்வளோ நேரம் வந்து அவங்க தண்ணியில நின்று நான் வந்து அவங்கள வணங்குனதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. எங்க வீட்டுக்காரும் நீ வந்து கொஞ்சம் மைண்டை வந்து டைவர்ட் பண்றதுக்கு நீ போகலாம் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி தான் கூட்டிட்டு போனாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா காவேரி மண் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து மண் பிள்ளையார் மாதிரி செஞ்சு அவங்களுக்கு வந்து மாங்கல்ய கயிறுலாம் போட்டு விளக்கேத்தி பழங்கள், இந்த நோன்பு கயிறு, வாழாமரிசி இதெல்லாம் வச்சு படைப்பாங்க. வர்ற சுமங்கலி பெண்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து கம்மியா இருக்கும். குழந்தைங்கெல்லாம் போய் விளையாட போனாங்க, பெரியவங்களும் நல்லா விளையாண்டாங்க. ஆனா வந்து அந்த மீன் கவிச்ச வாடை வந்து கண்டிப்பா நமக்கு இருக்கும். அதனால வந்து ரொம்ப வந்து போய் குளிக்கலாம் முடியாது. போய் தண்ணியை வந்து நினைச்சிட்டு நம்ம வந்து சந்தோஷமா காவேரி தாய்க்கு நன்றி சொல்லிட்டு வரலாம். அதுக்காக தான் நான் போனது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியா புது பொண்ணுங்க புது மாப்பிள்ளைங்க எல்லாம் வந்து அங்கே வந்து நின்றுட்டு இருந்தாங்க நிறைய பேர். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ வந்து தண்ணி இவ்வளோதான் இருந்தது. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவ்வளோதான் தண்ணியே இருந்தது. பின்னாடி யோகி எல்லாம் எங்கள் நாத்தனார் பொண்ணு எல்லாமே வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. அதை விளாண்டுட்டு ஜாலியாக எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் நினச்சிக்கிச்சுங்க நல்லா. ரொம்ப வந்து ஆடிப்பெருக்கு எனக்கு வந்து சந்தோஷத்தை வந்து பெருக்கி கொடுத்த ஒரு நாளாக தான் நான் பார்க்குறேன். அதாவது நம்ம மனசுல வந்து கஷ்டமா இருந்தாலும் நம்ம கடவுள் வந்து நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்றாங்க அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டேன். நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயமும் நேற்று பண்ண மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து எங்க தம்பி ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா ராஜ்குமார்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வேலை கிடைச்சது, பிரியாணிலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வரும்போது நாங்கள் கல்லணை கிளம்புறோம்னு சொன்னோன்னா அந்த பிரியாணி வந்து நான் சொன்னேன் எல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம வந்து வண்டியில வச்சுட்டு நம்ம அங்கே போய் சாப்பிட்லாம். இது மாதிரி எனக்கு சாப்பாடு கட்டிட்டு போய் வந்து சாப்பிட்டு சாப்பிட்றது அந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்கும். ஆனால் வந்து செய்ய முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் எங்கே போனாலும் வந்து சாப்பாடுலாம் கட்டிட்டு போவேன், நாங்கள் போய் என்ன ஹோட்டல் இருக்கோ அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் நிறைய தடவை அந்த மாதிரி சொல்லியிருக்கேன், நம்ம போய் சாப்பாடு கட்டிட்டு ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நிறைவேறினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ கிளிப்பிங்ஸில் வரும், கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக ஒரு சந்தோஷமாக இந்த வீடியோ பதிவு இருக்கும். தண்ணி, பசுமையான அந்த மர நிழல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வானம் வந்து மேகமூட்டமாகவே இருந்துச்சு. மழையும் இல்லை வெயிலும் இல்லை, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மிதமான ஒரு மேகமூட்டத்தோட நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சந்தோஷமா போனோம். எங்கள் வீட்டுக்காரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து என்னை சிரிக்க வைக்கிறதுக்காக எல்லா விஷயமும் பேசிக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஸோ வந்து போகும்போது எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்தது. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு வந்து புரிஞ்சிச்சு, நம்ம வந்து நல்லா வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் இறைவன் வந்து நம்மளை வர வச்சிருக்காங்க. அதுவும் நான் போன ரூட் வந்து பார்த்தீங்கன்னா கல்லணை ரூட்டில் தான் நம்ம நாகமணி அம்மாவும் இருக்காங்க. அவங்க வாசலையும் வந்து பார்த்துட்டு அங்கேயே கையெடுத்து கும்பிட்டு, நீ இன்னைக்கு வரவிடாம பண்ணிட்ட, அடுத்த வாரம் கண்டிப்பாக வருவேன்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் இங்கே அந்த கொள்ளிடம் பாலத்துக்கிட்ட தான் உட்காந்து நாங்கள் எல்லாருமே வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு எல்லாரும் வந்து சந்தோஷமா சாப்பிட்டோம். இந்த தட்டு மா எல்லாமே வாங்கிட்டு போயிருந்தோம், வாட்டர் பாட்டிலாமா இருந்துச்சு. ஸோ எல்லாமே சாப்பிட்டுட்டு சந்தோஷமா வந்து அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்புனோம். இந்த மாதிரி ஆடி பதினெட்டு அன்னைக்கு குடும்பமாக வந்து நம்ம சந்தோஷமா வந்து என்ஜாய் பண்ணுறதும் அப்படிங்கிறதும் ஒரு நல்ல விஷயமா நல்ல தொடக்கமாக தான் நான் பார்க்குறேன். ஒரு பாசிட்டிவ் வைபோட இருக்குது. இந்த ஆடி பதினெட்டு வந்து இவ்வளவு சிறப்பாக இருந்ததுக்கு அந்த நாகமணி அம்மாவுக்கும் குலதெய்வத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து அவ்வளோ மனசு வந்து கஷ்டத்துல தான் இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டத்தை உனக்கு வந்து நான் வந்து நல்ல விதமாக நான் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது இல்லைனாலும் இன்னொன்று ஒரு உனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த கடவுள் வந்து சொன்னதாக தான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து நினைச்சிருக்கீங்க? கடவுள் வந்து நமக்கு நினைச்ச விஷயம் நடக்கல, ஆனா அதுக்கு பதிலாக வேற ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இதை விட அது பரவாயில்ல, நமக்கு சந்தோஷமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க எத்தனை பேர் நினைச்சிருக்கீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. ஸோ காவேரி அன்னைய அந்த கல்லணையில போய் நல்லா தொட்டு வணங்கிட்டு அந்த அவங்க புன்னகையோட வர்ற அந்த தண்ணீரை வந்து பார்த்து ரசிச்சு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு நல்லபடியா வந்து குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்டுட்டு நிம்மதியா வந்து கிளம்பிட்டோம். வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மட்டன் குழம்புலாம் காலையில வச்சிருந்தாங்க, அதெல்லாம் வந்து திரும்ப சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப சந்தோஷமான இந்த நாளை என்னால் மறக்க முடியாது. உங்களுக்கு ஆடி பதினெட்டு அன்னைக்கு மறக்க முடியாத நல்ல விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். என்னோட சேனலில் இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கண்டிப்பாக comment பண்ணுங்கள். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை வந்து நம்ம பெருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். மகிழ்ச்சியை பெருக்கணும்னா அது இன்னொருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது இரட்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.